பாராளுமன்ற உறுப்பினர் எதற்காக இருக்கிறீர்கள் ஒருபடி மண்ணை களியாக்காவல செக் போஸ்ட் தாண்டி கன்னியாகுமரிக்குள் எடுத்துக் கொண்டு வர முடியுமா பல உயிர் பெற்று மலையாள ஆதிக்கத்தின் படியில் இருந்து மீட்டெடுத்த இந்த குமரி நிலப்பரப்பினுடைய மலைகள் உடைத்து நுரக்கப்பட்டு வெள்ளிஞ்சம் கருக்கடையிலே கொட்டப்படுகிறது ஏதோ அதானியினுடைய துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிகளுக்காக இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நுரக்கப்பட்டு கேரள கடலில் கொட்டப்படுகிறது என்று மட்டும் நாம் நினைத்துவிடக் கூடாது அந்த துறைமுகத்தினுடைய கட்டுமான பணிக்கு மட்டும் தான் மலைகள் செல்கிறதா இல்லை இல்லை எவனும் மறுத்து பேச முடியாது கேரளாவினுடைய அத்தனை கட்டுமான பணிகளுக்கும் இந்த மண்ணினுடைய மலைகள் உடைத்து நுரக்கப்படுகிறது அறுநூறு எழுநூறு லாரி ஒவ்வொரு நாளும் செல்கிறதே ஒவ்வொரு நாளும் இந்த மாவட்டத்திற்கு ஒரு அமைச்சர் ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எதற்காக இருக்கிறீர்கள் எதற்காக இருக்கிறீர்கள் கேட்டா சொல்றாங்க அது இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் ஒரு மாநிலத்தில் இருந்து இந்த ஒரு மாநிலத்திற்கு கனிமங்களை எடுத்து செல்வதற்கு இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் அனுமதிக்கிறது அது ஒன்றிய அரசு சட்டம் அதனால் எங்களால் கடத்தலை தடுக்க முடியவில்லை என்று பேசுகிறார்கள் நாங்கள் அவர்களிடத்தில் எழுப்பக்கூடிய ஒரே ஒரு எளிமையான கேள்வி என்ன தெரியுமா நீ சொல்கிற இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் சட்டம் என்பது காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி கேரளா வரைக்கும் பொருந்தும் தானே இந்த நாடு முழுமைக்கும் சட்டம் பொருந்தும் தானே அப்படி என்றால் அந்த சட்டத்தை பயன்படுத்தி கன்னியாகுமரியில் இருந்து இந்த களியக்காவளை செக் போஸ்ட் தாண்டி கேரளாவுக்கு இந்த மண்ணினுடைய மலைகளை உடைத்து நோக்கி கடத்த முடியும் அதே சட்டத்தை பயன்படுத்தி கேரளாவிலிருந்து ஒருபடி மண்ணை களியக்காவளை செக் போஸ்ட் தாண்டி கன்னியாகுமரிக்குள் எடுத்து கொண்டு வர முடியுமா முடியுமா அப்புறம் என்னடா சட்டம் என்ன சட்டம் கொண்டு வர்றோம் அங்கிருந்து இங்கிருந்து மலையெல்லாம் அங்க போய் கடத்தி கொண்டு போயிட்டு அங்கிருந்து கோழி கழிவுகள் மருத்துவ கழிவுகளை இந்த மண்ணில் கொண்டு கொட்டுகிறான் என் அன்பு மக்களுக்கு ஒரே ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு செய்கிறேன் ஒரே ஒரு செய்தி தான் மலையை உடைச்சான் மலையை முடிச்சுட்டான் இல்ல நீர்நிலைகளை எல்லாம் அழிச்சுட்டான் இல்ல என் தாத்தன் காமராஜருடைய காலத்தில் இந்த மண்ணில் ஐயாயிரம் குளங்கள் நீர்நிலைகள் இருந்து இருக்கிறது இன்றைக்கு இரண்டாயிரம் இரண்டாயிரத்தி ஐநூறு குளங்கள் தான் இந்த மண்ணில் இருக்கிறது ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் அழித்து விட்டான் ஒண்ணும் இல்லை இன்னைக்கு இதை எதிர்த்து போராடக்கூடிய மக்கள் மீது வழக்கு பதிவு செய்வதை கைது செய்வது மிரட்டுவது சிறையில் அடைப்பது கடைசி என்ன நடந்து தெரியுமா என்ன நடந்தது இந்த மண்ணில் சட்டமன்ற தேர்தலின் போது ஒரு பரப்புரை வைக்கப்பட்டது இல்லையா என்ன பரப்புரை வைக்கப்பட்டது வீழ்த்த வேண்டும் வீழ்த்த வேண்டும் அதனால் திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள் கிறிஸ்தவருடைய பாதுகாவலன் திமுக அதனால் கிறிஸ்தவர்களுடைய பாதுகாப்பு திமுகவுக்கு வாக்கு செலுத்துங்கள் என்று தெரு தெருவாக வாக்கு கேட்டார்கள் இல்லையா அதனுடைய விளைவு தெரியுமா இந்த மண்ணில் இதுவரைக்கும் நடந்திராத ஒரு கொடூரம் ஒரு கொடுமை இந்த மண்ணில் நடத்தப்பட்டிருக்கிறது தேவாலயத்தில் படுகொலை தேவாலயத்தில் படுகொலை கன்னியாகுமரி மண்ணில் தேவாலயத்தில் பாதிரியார் முன்னிலையில் திமுக ஒன்றிய செயலாளர் தேவாலய மேடையில் வைத்து படுகொலை செய்கிறான் என்றால் இதற்கு பொறுப்பு யார் వరలె <San> క ஆனால் அதிமுகவுக்கு மாற்றி திமுக என்று சொல்லி திமுகவுக்கு நீங்கள் வாக்கு செலுத்துவது என்பது குழி தோண்டி அந்த குழியில் உங்களை நீங்களை புதைப்பதற்கு சமம் அவன் செய்கிற அத்தனை தவறுகளுக்கும் நீங்கள் பொறுப்பேற்க வேண்டும் அந்த தவறுகளில் உங்களுக்கும் பங்கு வந்து சேரும் அதனால் திமுகவுக்கு வாக்கு கேட்காதீங்க இன்னைக்கு என்ன நடந்தது இன்றைக்கு என்ன நடந்திருது இன்றைக்கு தேவாலயத்திலே படுகொலை நடந்திருக்கிறது என்றால் தவறு யாருடையது யாருடையது இன்றைக்கு வெள்ளை அங்கியில் புனிதமான வெள்ளை அங்கில் இன்றைக்கு இரத்த கரை படிந்திருக்கிறது என்றால் காரணம் என்ன தெரியுமா திமுகவோடு நீங்கள் வைத்த தவறான சேர்க்கை திமுக நீங்கள் கொடுத்த ஆதரவும் திமுக நீங்கள் வைத்த கூட்டணி தான் திமுக ஒன்றிய செயலாளர் செய்த படுவரைக்கு நீங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தலை குனிந்து நிற்கிறீர்கள்